ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அப்பொழுது எல்லோரையும் பசும்புல்லின் மேல் பந்தி பந்தியாக உட்கார வைக்கும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஆம் தேவஜனமே, வனாந்தரமான இடம், இதிலே அப்பம் புசிக்கிறதற்கு ஒரு காரியமும் இல்லை என்று சொன்ன இடத்திலே கர்த்தர் பசும்புல்லின் மேல் அவர்களை உட்கார வைத்து ஐம்பது ஐம்பது பேராக அவர்களை உட்கார வைத்து உணவு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய போகிற மகத்தான காரியங்களுக்காக நாம் நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். சீஷர்கள் கர்த்தரிடத்தில் கேட்கிறார்கள், இது வனாந்தரமான இடம், வெகு நேரமும் ஆயிற்று, என்ன செய்வது என்று சொல்லி கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், ஜனங்களுக்கு நீங்களே போஜனம் கொடுங்கள் என்று சொல்லி. அவர்களுக்கு திகைப்பாய் இருந்தது. ஆனாலும் பாருங்கள், இதோ கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுகிற பொழுது அந்த கையில் இருந்த அந்த ஐந்து அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது பாருங்கள், கர்த்தர் அதிலே ஒரு பெருக்கத்தை கட்டளையிட்டு இதோ வனாந்தரத்திலே பசும்புல்லின் மேல் ஜனங்களை உட்கார வைத்து நூறு பேராகவும் ஐம்பது ஐம்பது பேராகவும் உட்கார வைத்து போஜனம் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இதோ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பெருக்கத்தின் தேவனாய் இருக்கிறார், நம்மை ஆசிர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். உள்ளதை அவரிடத்தில் நாம் கொடுக்கிற பொழுது, அவரிடத்தில் கொண்டு செல்லும் பொழுது, அப்பா நான் உங்க பிள்ளையா இருக்கிறேன்ப்பா, என் வாழ்க்கை வனாந்தரமா இருக்குப்பா, என் வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டத்துல நான் இருக்கிறேன்ப்பா, கடன் பிரச்சனையில நான் தவிக்கிறேன்ப்பா, நான் உங்க பிள்ளைப்பா, என்னை கைவிட்டுறாதீங்கப்பான்னு நீங்க சொல்லுகிற பொழுது அவர் தேடி வந்து உங்களை ஆசிர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்கள், இதோ சாரிபாத் விதவை வீட்டிலே எண்ணெய் மாவும் இல்லாத அந்த இடத்திலே எலியாவுக்கு ஒரு அப்பம் செய்து கொடுக்கிற பொழுது இதோ பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் அவர்கள் வீட்டிலே களஞ்சியங்கள் நிரம்பி இருந்ததை நாம் வாசிக்கிறோம். கேரீத் ஆற்றங்கரையிலே எலியாவிற்கு காகத்தின் மூலமாக கர்த்தர் போஷித்ததை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, அதே போல அற்புதத்தை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு செய்வார். இதோ அவர் நம்முடைய தேவன் பெருக்கத்தின் தேவனாய் இருக்கிறார். இதோ வனாந்தரம் பசும்புல்லான இடமாய் மாறினது போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வனாந்தரமும் பசும்புல்லாக மாறும். வெறுமையான காரியங்கள் நிறைவாய் மாறும். ஐந்து அப்பங்கள் இதோ பல்லாயிரக்கணக்கான ஜனங்களுக்கு உபயோகப்படுகிற ஒரு உணவாக மாறினது போல உங்கள் வாழ்க்கையில சிறிதாயினும் பெரிதாயினும் கர்த்தருடைய கரம் அதிலே வரும் பொழுது பெரிய ஆசீர்வாதத்துக்குள் நீங்கள் இந்த நாளிலே கடந்து போவீர்கள். எதை குறித்தும் கலங்காதிருங்கள். சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நம்முடைய தேவன் தரித்திரத்தின் தேவன் அல்ல, ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறபடினாலே, ஐஸ்வர்யத்தின் தேவனாய் இருக்கிறபடினாலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள், நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, நீர் பெருக்கத்தின் தேவன் அப்பா, வனாந்தரத்தை பசும்புல்லாக மாற்றின தேவனாகிய கர்த்தர் அப்பா, இந்த நாளிலே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கிற வனாந்தரத்தை எல்லாம் நீர் மாற்றி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பட்டும், மாப்பு செய்கிற தொட்டி நிரம்பட்டும், கை கரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. கடனெல்லாம் ஒவ்வொரு வீட்டிலிருந்து எடுத்து போட்டு சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே ஒரு விளைச்சலுக்குள்ளாக, ஒரு வர்த்திப்புக்குள்ளாக ஒவ்வொருவரையும் கொண்டு செல்லும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.